ஹாய் ஹலோ welcome நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து நல்ல நல்ல ஐடியாவாக வந்து நாகு வந்து எப்படி வந்து நாகுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய ஐடியா வந்து வந்திருக்கு, இந்த பிரம்மாஸ்திரம் வந்து இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுதானா அந்த பிரம்மாஸ்திரம், எப்பா நாகுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஐடியா வந்து வந்திருக்கா, என்னடா இது, எப்படா அவங்களுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய ஐடியா வந்து இவங்களுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த ஐடியாவை வந்து சொன்ன உடனே வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாயை பொளந்துக்கிட்டு அப்படியே வந்து பேன்னு வந்து முழிக்கிறாங்க. அப்பா மனோகருக்கெல்லாம் வந்து என் ரத்தமே வந்து உறைஞ்சு போச்சு நீ சொன்ன ஐடியாவில், இது வந்து செம்மையாக இருக்குது, மார்வலஸாக இருக்குது, இந்த ஐடியாவில் வந்து யாருமே வந்து தப்ப முடியாது, கண்டிப்பாக வந்து அவங்க வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லியை வந்து ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. எப்படி நீ உங்களுக்குள்ளே வந்து இப்படியாப்பட்ட ஒரு ஐடியா வந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து பயங்கரமாக வந்து கேள்வி கேட்குற மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம பாபு வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சி விட்டுட்டாரு. உன் அண்ணி வந்து அவெல்லாம் இப்போ தான் வில்லி, உன் அண்ணியெல்லாம் அப்போ இருந்தே வில்லி, ஸோ அதனால் வந்து உன் அண்ணிக்கு வந்து எல்லாமே வந்து தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாபுவுமே வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சி விட்டுட்டாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு நீ வந்து பாஸ்தா தான் வந்து செய்ய போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்னது பாஸ்தாவா, அதுவும் நானா, எனக்கு பாஸ்தாவும் தெரியாது, பாஸ்தா எப்படி இருக்கணும்னு தெரியாது, அதை வந்து நான் வந்து எப்படி வந்து ச சமைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய்க்கு சுடருக்கு வந்து தோணிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் விஜய் வந்து எப்படி வந்து பாஸ்தா வந்து சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த நம்பிக்கையில் வந்து நீ தான் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்தா வந்து சமைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதனால் வந்து சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து மல்லிப்பூ வேறு வந்து வாங்கிட்டு வந்துட்டார். மல்லிப்பூ வாங்கிட்டு வந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஜாலியாக வந்து அப்படியே அழகாக வந்து உட்காந்து ஒரு ஒரு வார்த்தை வந்து பேசலாம். செகண்ட் கன்சர்ன் இது வேறு வந்து போவேணான்னு சொல்லி சொல்லிட்டீங்க செகண்ட் ஒப்பீனியனுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தோம்னா சரி இவளுக்கு வந்து நார்மலாகவே வந்து தமிழ் வந்து இவளுக்கு வந்து எப்படி தெரியும், எல்லாமே வந்து மறந்துட்டுன்னு சொல்லி சொல்கிறா. அப்புறம் எப்படி தமிழ் வந்து தெரியும், அப்புறம் வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது, என்ன எப்படி என்னன்னே ஒன்றுமே வந்து புரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு சில விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கம்பல்சரியாக வந்து உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்காது. ஆனால் இதுதான் அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெளிவாக வந்து நாகு வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த விஷயத்தை தான் வந்து இங்கே வந்து நம்ம மல்லி வந்து பார்த்திங்கன்னா, ஓ நீ வந்து இந்த அளவுக்கு வந்து போயிட்டியா, என் புருஷங்கையாலே வந்து உனக்கு வந்து பூ வச்சு விடுற அளவுக்கு வந்து நீ வந்து மாற்றி விட்டுட்டல, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி பண்ண விஷயந்தான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து தூண்டி விட்டு நீ இன்றைக்கி நைட் வந்து நீ தான் இன்றைக்கி வந்து பாஸ்தா வந்து செய்கிற, ஏன்னா ரேணுகா வந்து பார்த்தோன்னா பாஸ்தா செஞ்சா சும்மா பயங்கரமாக இருக்கும், இந்த ஊரே வந்து கம கமக்கும், தெருவெல்லாம் வந்து மணமணக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து ரே ரேணுகா வந்து பண்ணுவாள். அதில் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து சொல்லி சொல்லுவேன். அது வந்து உனக்கு வந்து உனக்கு உணர்வுபூர்வமாகவும் உனக்கு வந்து மெமரேபிளாக இருக்கணுன்றதெல்லாம் இல்லை. இப்போ உனக்கு வந்து தெரியும், அது ஒரு சில விஷயம் வந்து மறந்து போனாலுமே வந்து தன்னிச்சையாகவே வந்து செய்யக்கூடிய விஷயம் இது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து நீ கண்டிப்பாக வந்து பண்ணியே தான் ஆகணும், இது வந்து உனக்கு வந்து தெரிஞ்சே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கம்பல்சரியாக வந்து சொல்லி சொல்ல கிடையாது. ஆனால் நம்ம மல்லிக்குள்ளே வந்து இருக்கிறது வந்து இவளுக்கு வந்து தெரணும், இதை வந்து கம்பல்சரியாக அவள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு இது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இதில் வந்து தப்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் ரகுக்கு வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து ஃபோனை வேறு வந்து வீட்டுக்குள்ளேயே வேறு வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃபோன் வந்து எப்படி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஃபோனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நீ இன்னும் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொன்றா வந்து ஏதாச்சும் வந்து அவனை வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட வந்து எனக்குன்னு ஒரு ஃபோனு எனக்குன்னு ஒரு மொபைல் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோ. அப்போ தான் நம்ம வந்து ரெகுலராக வந்து பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடருக்கு வந்து ரகுவுமே வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணிட்டார். ஸோ அதுக்கான வேலையை தான் வந்து ஏற்பாடாக தான் வந்து இவங்க வந்து பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து அதுக்கு வந்து பிளான் போட்டுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறம்போது தான் வந்து விஜய் வந்து திடீர்னு இவனுக்கு வந்து பாஸ்தா வேணும், நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. நல்ல விஷயம் விஜய், எப்படியா எப்படியோ இப்பயாச்சும் வந்து அவகிட்ட வந்து பேசி அவள் வந்து உண்மையான ரேணுகா வாயிலில் வந்து சுடர் தானா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நீ வந்து எப்படியோ வந்து ரெடி பண்ணி வந்து பண்ணிட்ட. ஸோ இதில் வந்து மல்லியோட கான்ட்ரிபியூஷன் தான் வந்து பயங்கரமாக இருக்கணும், பெருசாகவும் வந்துருக்கணும். மல்லி தான் வந்து இதை வந்து முட்டி மோதி எப்படியாச்சும் வந்து தூக்கிட்டு வந்து போகணும். ஸோ அப்படி வந்து அவங்க வந்து தூக்கிட்டு மட்டும் வந்து போயிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. கண்டிப்பாக வந்து அவள் வந்து சுடர் தான் அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிய வந்துடும். ஸோ அதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ பாஸை வந்து செய்ய தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத விட இந்த இடத்துல வந்து அவங்க வந்து எழுந்து வந்து போவாங்களா இல்லை பா கிச்சனுக்கு வந்து போ போகிறதுக்கு முன்னாடியே வந்து என்னால் வந்து கண்டிப்பாக வந்து முடியாது, ஏன்னா நான் இருக்கிற நிலமையில வந்து இப்போ வந்து பாஸ்தாவும் தெரியாது, பால் டப்பாவும் வந்து எனக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால் வந்து என்னை வந்து எதுவும் வந்து செய்ய சொல்லாத விஜய், எனக்கு வந்து ஏற்கனவே வந்து தலை வலிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணுறது, என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து தட்டி கழிக்கிறது தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்துட்டு விடுவாங்களா? எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விஜய் வந்து கேட்டிருக்காரு. விஜய் வந்து கேட்டதுனால நீங்கள் வந்து வேணாம்னு சொல்லி வந்து சொல்லி சொல்ல முடியுமா? கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பண்ணுவீங்கக்கா, எனக்கு வந்து தெரியும், உங்கள் மேலே வந்து நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து ஒருத்தங்களுக்கு வந்து எது எது மேலே வந்து நம்பிக்கை இருக்கோ அது இது மேலெல்லாம் வந்து நான் வந்து உங்கள் மேலே வந்து நம்பிக்கை வந்து வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து பாசம் வந்து செஞ்சு தர முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து பயங்கரமாக வந்து ஏற்றி விடுறாங்க. ஸோ வந்து வந்து ஏற்றி விடுறதுனால வந்து சுடர் வந்து நினச்சிட்டு கேப்பில் வந்து கெடா வெட்டியாடி இருடி உனக்கு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை பார்த்து வந்து சுடருமே வந்து அப்படி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி வந்து மனசுக்குள்ளே தான் வந்து நினச்சிக்கிறாங்க. ஆனால் என்றைக்கு வந்து உண்மையை போட்டு வந்து உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வராது. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உண்மையை போட்டு உடைக்கிற போது வந்து பெரிய பிரச்சனை வந்து உண்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பாஸ்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிடுங்க. பாய் பாய், see you, டடாம்.